இப்போ காதலர் தினம் வருது ரெண்டு நாள்ல, அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சார் காதல் பண்ணுங்க, சரிங்களா? ஆ காதல் பண்ணுங்க, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். காதல் பண்ணுங்க. ஆனா வந்து கட்டுன புருஷன் கூட காதல் பண்ணுங்க.
மேடம், அவரே வேற ஒருத்தவங்க பொண்டாட்டியை கல்யாணம் போ, நானும் பேர நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
அடுத்தவன் புருஷனை காதல் பண்ணாதீங்க, அடுத்தவன் பொண்டாட்டி கூட காதல் பண்ணாதீங்க.
ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யார் அவன்?
அப்பா.
அது ஆரம்பத்துல இனிக்கும், பாதியில கசக்கும். அதனால ஃபீலிங்ஸோடய கடைசி வரைக்கும் சுத்திட்டு தேவதாசோ இல்ல தேவராணியோ அப்படின்னு சொல்லிட்டு சாவறதோட நம்ம முழுக்க நம்ம கட்டின புருஷன் கட்டின பொண்டாட்டிய வந்து காதலிச்சுட்டு நிம்மதியா வந்து வாழ்றதுதான் சார் அது ஒரு வாழ்க்கை.
ஆ, அவரு பாக்ஸரு.
காதலர் தினம் அது இளைஞர்களுக்கும் மட்டும் இல்ல, முதியவர்களுக்கும் பெரியவங்களுக்கும் தாய் தகப்பனாருக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த காதலர் தினம் வந்து மிக சிறப்பா அமையும். சோ எல்லாத்துக்குமே வந்து காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஹாய், வணக்கம். நான் தான் திருச்சி சாதனா பேசுகிறேன். இப்போ பிரசாத் லேப்ல இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவசம்போ. சிவசம்போன்னு சொல்கிறப்ப காற்று ஜில்லுன்னு அடிக்குதா? அடிக்குதா உங்களுக்கு அடிக்குதா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா வர டுவெண்ட்டி வந்து ரிலீஸ் ஆக போகுது படம். வந்து வர டுவெண்ட்டி வந்து ரிலீஸ் ஆக போகுது. ப்ரெஸ் மீட்டிங் வச்சுருந்தாங்க, ஸோ கூப்பிட்டுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு காமெடியான ஒரு ரோல் நடிச்சிருக்கேன் அண்ணாச்சி அண்ணா கூட. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. என்னுடைய நான் நடிக்கிற இனிமேல் நடிக்கிற எல்லா படங்களுமே ரொம்ப காமெடியாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் நான் நினச்சிட்ருக்கேன். இந்த படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். சிவசம்போ வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக எல்லாருமே வந்து தேட்டரில் போய் பாருங்க. ஓகே.
இல்லை, இப்போ அண்ணன் ஒரு வார்த்தை டைரக்டர் சொல்லிட்டு போனாரு, சினிமாவில் வந்து மனோரமா ஆட்சி இல்லை அப்படின்றப்ப அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக தான் சாதனா மேடம் சொல்கிறாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. இப்போதைக்கு இன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் லேடிஸ்ல வந்து காமெடி ஆக்டர் இல்லை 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 தேடுறாங்க. ஆனா எங்களை மாதிரி ஒரு ஆட்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுத்தா மனோரமா மாதிரியே கோவை சரளா அம்மா மாதிரியும் நாங்க எல்லாருமே ஃபீட் பண்ணி வருவோம் அப்படிங்கிறது எங்களுக்கு இருக்கு திறமை. ஏன்னா எனக்கு சின்ன வயசுல இருந்து எனக்கு சினிமானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமால ஒரு எமோஷன் சீன்னாவே நான் வந்து உட்காந்து ஆள ஆரம்பிச்சிருவேன். காமெடி சீனுனா ரொம்பவும் சிரிக்க ஆரம்பிச்சிருவேன். எல்லாத்து மாதிரி இல்லை, நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கேன். சினிமாவை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறேன். அதனால என்ன மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து எல்லா டைரக்டர்ஸ் அண்ட் ப்ரொடியூசர் எல்லாருமே எனக்கு வாய்ப்புகள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க சினிமால ஒரு நல்ல காமெடியாகவும் ஒரு நல்ல கதாபாத்திரமாகவும் வலம் வர்றதுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். எனக்கு கொஞ்சம் பாருங்க டைரக்டர்ஸ் அண்ட் சினிமா உலகம். Thank you so much. Thank you.
இல்லை, நார்மலாகவே சாதனா மேடம் சாதாரணமாக பேசுனாலும் அவங்கள்ட்ட ஒரு காமெடி இருக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் அந்த மாதிரி இருக்குது. அப்படின்றப்போ காமெடிக்கு நீங்கள் முயற்சி பண்ணலையா, இல்லை உங்களை வந்து அந்த இதுக்கு யாரும் தேர்ந்தெடுக்காமல் இருக்காங்களா அந்த காமெடி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு?
இல்ல இப்போ உலகமே இப்போ வந்து பிஸியா போயிட்டே இருக்கு. வரும் நம்மளுக்குன்னு அந்த நேரம் காலம் அந்த இதெல்லாம் வரும் இல்லையா?
கண்டிப்பாக.
அப்ப அதை நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதான். நமக்குன்னு ஒரு நேர காலம் வரும். கண்டிப்பா நான் முயற்சி பண்றதை முயற்சி பண்ணுவேன். சும்மா முயற்சி பண்ணாம வந்து கிடைக்காது. நான் கண்டிப்பா என்னோட சைட்ல இருந்து நான் வந்து முயற்சி பண்ணுவேன். ஆஹ் இந்த ஃபீட் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை பார்த்துட்டு நிறைய டைரக்டர் எனக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம் இல்லையா? அதனால வாய்ப்புகள் கொடுத்தா மட்டும் போதும், நான் நடிக்க ஆரம்பிச்சிருவேன். Thank you.
கூட நடித்த அண்ணாச்சி இவங்களாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, அவங்கள பற்றி ரெண்டு வார்த்தை.
அண்ணாச்சி ஐயப்பா வெரி சப்போர்ட்பா. பக்கத்துல ஒரு புது ஆர்டிஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா இவங்க எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளுங்க இல்லையா, அண்ணாச்சி அண்ணா, அந்த சாரபொம்பு அண்ணா, இவங்க எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்காங்க. நான் சினிமா உலகத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு கேட்குறப்ப. பகவதி பாலா அவர் வந்து டைரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு அண்ணா. அண்ட் வந்து அதுல நடிச்ச ஹீரோ தம்பி நதில் நடராஜன் ப்ரொடியூசரும் கூட அக்கா அக்கா அக்கான்னு அவ்வளோ ஒரு மரியாதையா ரெஸ்பெக்டா பேசுவாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ மறுபடியுமே வந்து இவரோட படத்துல பகவதி பாலா படத்துல வந்து நான் இன்னொரு படம் வந்து நடி காமெடி ரோல்ல தான் நடிக்கிறேன். ஸோ அந்த படமும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சாதாரணமாக ஒரு யூடியூபர் அப்படின்னு இல்லாமல் அங்கேருந்து ஒரு சாதாரண பேருக்கு ஏற்ற மாதிரி நிறைய சாதனைகள் இப்போ நடத்திட்டு. அது எந்த அளவுக்கு ஒரு மக்கள்கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் எப்படி இருந்துச்சு?
எனக்கு எல்லாமே மக்கள் சப்போர்ட் தான் சார். அது நெகட்டிவா இருந்தானே பாசிட்டிவா இருந்தானே, என் மக்கள் என் மக்களே.
இல்லை, எங்களுடைய வருத்தம் இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து சாதனா மேடத்தை கூப்பிடாம விட்டாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம்.
ஆமா சார், அது ஆமா ஆமா ஆ சார், எனக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தா அதை நான் கண்டிப்பா நான் பயன்படுத்துவேன் சார்.
ஒன்றும் இல்லாதவங்களாம் உள்ளே போச்சு, ஏன் சாதனா மேடத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு ஒரு கஷ்டமான போயிருந்தா அது வந்து கேமே மாறி இருக்கும். அது போயிருந்தா அந்த ஃபங்க்ஷனே வேறு மாதிரி மாறி இருக்கும்.
ஆமா, இந்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல கண்டிப்பா எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே மேம்,
கண்டிப்பா நான் போவேன். மக்கள் சப்போர்ட் இருந்தா கண்டிப்பா நான் போவேன்
ஓகே மேம். இப்போ காதலர் தினம் வருது ரெண்டு நாளில், அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சார். காதல் பண்ணுங்க சரிங்களா? ஆஹ் காதல் பண்ணுங்க, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். காதல் பண்ணுங்க. ஆனா வந்து கட்டுன புருஷன் கூட காதல் பண்ணுங்க. அடுத்தவன் புருஷனை காதல் பண்ணாதீங்க, அடுத்தவன் பொண்டாட்டி கூட காதல் பண்ணாதீங்க. அது ஆரம்பத்துல இனிக்கும், பாதியில கசக்கும். அதனால ஃபீலிங்ஸோடயே கடைசி வரைக்கும் சுத்திட்டு தேவதாசோ இல்ல தேவராணியோ அப்படின்னு சொல்லிட்டு சாவறதோட நம்ம முழுக்க நம்ம கட்டின புருஷன் கட்டின பொண்டாட்டிய வந்து காதலிச்சுட்டு நிம்மதியா வந்து வாழ்றதுதான் சார் அது ஒரு வாழ்க்கை. காதலர் தினம் அது இளைஞர்களுக்கும் மட்டும் இல்ல, முதியவர்களுக்கும் பெரியவங்களுக்கும் தாய் தகப்பனாருக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த காதலர் தினம் வந்து மிக சிறப்பா அமையும். சோ எல்லாத்துக்குமே வந்து காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஓகே.